அவர் ஆளுநர் வரமாட்டோம், நாங்கள் ஏனைய ரோட்டை முடக்கிறோம் சார். அப்படி அங்கே போலீஸ் பிடிச்சோன்னு போனால் கூட நீங்களும் அதுக்கு பொறுப்புக்கிறோம் சரியா சார்? அரசாங்கத்தில் இருக்கிற எல்லாருமே நீங்க பரவாயில்ல இடத்துல விட்டு போறாங்கன்னு சொன்னால் நாங்கள் ஜெயிலுக்கு போகணும்னு நீங்க எதிர்பார்த்துருக்கீங்க எல்லாரும் எல்லாரும்.
ஏன் ஆளுநர் வழியில வரவில்லை? மீடியாவையும் கூட்டிக் கொண்டு போக அனுமதிக்கணும் இல்ல. அப்ப மீடியாவுல ஏதாவது கதைகள் கசிஞ்சிருமன்றதுக்காக அப்படி செய்யறாரோ?
எங்கட கருத்தை கூட கேட்க இல்லாத ஆளுநரா இங்க இருக்கிற.
செக்ரட்டரியில உள்ள செக்ரட்டரியில வீட்ட பிள்ளைகள் இருக்குதானே, அப்ப அவற்ற பிள்ளைகள் என்ன செய்ய போகுது? இப்ப நாளைக்கு இப்படி தான் வந்து நிக்க போகுது.
சரியா? எண்ணூறு லெட்டர்ஸ் ரிக்வெஸ்ட் பண்ணிட்டோம் பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு. சரி,
செய்ய போறீங்களா? இல்ல, என்ன ஊழலை தடுக்கிறோம் தடுக்கிறோம் என்று ஊழல் செய்யறதுக்கு அப்ப பதில் சொல்லாம இருக்கிறீங்க.
මීඩියා යන්න පුළුවන් සෙක්‍රටරි හම්බෙන්න ඉතින්. ආ හරි. ආ මීඩියා කොහොමද?
நிலவரம் என்ன சரியா? மற்றது எங்களுக்கு வடமாநில ரீதியாக இருக்கிற வேலையில்லா குறைவது எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று சொல்ற பொறிமுறை எப்படி உருவாக்கப்படும் என்று சொல்ற விஷயங்களையும் அவர் எங்களுக்கு சொல்லணும். அதுக்காக வந்து அவர் நேரா வந்து எங்களுக்கு மீடியாவில் வந்து கதைக்கணும். இப்போ நீங்க வந்து இப்போ நீங்க வந்து வந்திருக்கிறீங்களா, அதே மாதிரி அவர் மீடியாவில் வந்து கதைச்சு எங்களோட சமூகங்களுக்கும் எங்கள் சார்ந்த பிரச்சனைகளாக தெளிவுபடுத்தணும் என்ற தேவைப்பட அவர்கிட்ட இருக்கு. அப்போ ஆகவே அவர் இங்க வந்து எங்களோட கதைக்கணும், மீடியா முன்னால கதைக்கணும்.
நான் ஆளுநர் செயலாளர். இலங்கை ரீதியான பிரச்சனை தான் இந்த பட்டதாரிகள் பிரச்சனை. இந்த விடயம் சம்பந்தமாக தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி வந்து விடயத்தை சொன்னார், இப்படி நீங்கள் நிற்கிறீங்கன்னு சொல்லி ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. உங்கள் பிரதிநிதிகளை வந்து சந்திக்குமாறு தெரியப்படுத்தியுள்ளார்.
Okay sir, okay sir. Last டைமும் அப்படி தான் ரெண்டு பேர் போய் மீட் பண்ணினாங்க. எங்களுக்கு பதில் சாட்டிஸ்ஃபை இல்லை, திருப்தி இல்லை. எங்களுக்கு வந்து அவ நாங்கள் வந்து தொடர்ந்து எங்களோட நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறோம். வேலையில் விட்டு விட்டு வந்து திருப்ப அழுத்தம் கொடுக்கறதுக்காண்டி ஒரு கவன ஈர்ப்புக்காண்டி தொடர்ந்து தொடர்ந்து ரோட்டில் நிற்கிறோம். நிறைய இடத்துல வெந்து போய் நிற்கிறோம். நிறைய இதால் பாதிக்கப்பட்டிருக்கோம், பொருளாதார ரீதியிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வந்து எந்த ஒரு எம்பி ஊடாக, பாராளுமன்ற அமைச்சர் ஊடாகவோ சரி எப்படியோ சரி எங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு, நியாயமான தீர்வு கூடிய சீக்கிரம் வேணும். எங்களுக்கு எப்போ நியமனம் கிடைக்கும், எத்தனை பேருக்கு கிடைக்கும்ன்றது தான் எங்களுடைய கேள்வி. இதுக்கு பதில் தெரிஞ்சால் நாங்கள் சைலண்டாகவே போவோம். ஆளுநர் வந்து இப்போ எங்களுக்கு வந்து இன்றைக்கு பப்ளிக் மீட் தானே, பப்ளிக் மீட்டில் நாங்கள் ரெண்டு பேராக வந்து மீட் பண்ணணுமென்று சொல்கிறது என்ன விஷயமான்னு தெரியலை சார். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணலாம். இப்போ ஒன்று அவர் வந்து இதில் இதே இடத்துல வந்து நின்றா கூட நாங்கள் எல்லாருக்கும் பொதுவாக ஒரே ஒரு அறிக்கை, மீடியா அறிக்கை, மீடியாவுக்கு முன்னால் ஒரு பதில் சொல், அன்றைக்கு எங்களுக்கு சொன்ன பதிலை அப்படியே சொன்னால் போதும்.
இல்லை, இது கௌரவ ஆளுநர் வந்து உங்களோட கோரிக்கையை தர சொல்லி கேட்டிருக்கிறார்.
நாங்கள் வேலைக்கா
அதே நேரம் இந்த பட்டதாரிகள் நியமனம் என்பது மத்திய அரசாங்கத்தினதும் இது ஒரு பெரிய கொள்கை அடிப்படையிலான வேலை திட்டம். கௌரவ ஆளுநர் எந்த தீர்மானமும் இதன் இதில் எடுக்க முடியாது. எனினும் நீங்கள் உங்களுடைய விடயத்தை ஜனாதிபதியிடமோ அல்லது உரிய அமைச்சுகளிடமோ அமைச்சர்களிடம் தெரியப்படுத்தினால், விரும்பினால் கவர்னர் கௌரவ ஆளுநர் அதை முன்னிலைப்படுத்துவார்.
ஓ, நாங்கள் ஆல்ரெடி எண்ணூறு பேர் ஒன்றில் ரெண்டில் சார் எண்ணூறு லெட்டர்ஸ் கொடுத்துட்டோம் பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு. சரியா? எண்ணூறு லெட்டர்ஸ் ரிக்வெஸ்ட் பண்ணிட்டோம் பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு. சேம் பிரைம் மினிஸ்டருக்கும் அதே மாதிரி கொடுத்துட்டோம். இதே ஆஃபீஸில் போன அரசாங்கத்திலேருந்து இந்த அரசாங்கம் வரைக்கும் நிறைய தடவை வந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் இல்லை. கடந்த அரசாங்கத்தில் வந்து கடந்த முன்னாள் ஆளுநர் அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க கிட்டத்தட்ட மூவாயிரம் வேகன்சி கிட்ட ஃபில் பண்ணுறதுக்கு இருக்குன்னு சொல்லி. மாறினது ஆட்சி அரசாங்கம் தான். அப்போ அந்த வேலைவாய்ப்பு கட்டாயம் இருக்கத்தானே வேணும். அந்த வேலைவாய்ப்பு இப்போ என்ன மறைக்கப்பட்டுள்ளதா இல்லை அதை அதை மறந்து போய் விட விடப்பட்டிருக்கா?
இல்லை, இப்போ நான் இதுக்கு மே மேலதிகமாக இந்த விடயத்தில் நான் ஒன்றும் கதைக்க முடியாது. நீங்கள் ஆளுநரை சந்திக்க விரும்புகிற பிரதிநிதிகள் இருந்தால்
ஓ சார், நாங்கள் ஆளுநர் சந்திக்க விரும்புகிறோம். நாங்கள் எல்லாரும் தான் விரும்புகிறோம் ஆளுநர் சந்திக்கிறது.
தனிப்பட்ட முறையில விடையில சார்.
தனிப்பட்ட ரீதியில் ஒரு தரம் இல்லை.
ஏன்னு சொன்னால் அண்டைக்கும் போனவ ரெண்டு பேர் போனவ.
இந்த எல்லா மன்னார்ல இருந்து கிளிநொச்சியில இருந்து வவுனியாவில இருந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பஸ் டிராவல் பண்ணி வந்து நிற்கிறோம். எல்லாரும் வேலையை விட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறோம்.
அங்க அப்படி வந்தாலும்
அப்போ எல்லாருக்குமான ஒரு திருப்தியான ஒரு பதில் நீங்கள் முடியாதுன்னு சொன்னால் முடியாதுன்ற பதிலோடய நாங்கள் கலைஞ்சு போவோம்.
ஆளுநர் தீர்மானத்தை நான் சொல்ல இயலாது. நான் ஆளுநர் தீர்மானம் நீங்கள் வந்து சந்திக்கிற என்றால்
அதுக்கு தான் நாங்கள் ஆளுநரை கேட்குறோம். ஆளுநர் வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
இல்ல சார், சந்திக்க
பிரதிநிதிகளை
நாங்கள்
விட மாட்டோம்.
சந்திக்கலாம்.
சந்திக்கிறதுக்கு ரெடி, இவ்வளோ பேரும் ரெடி, இவ்வளோ பேரும் அலோவ் பண்ணுறதுக்கு
ஆ
எப்படி நிக்கிறோம்? இதுல வந்து நிக்கிறோம் சார் நாங்கள்.
நீங்கள் ரெடியா?
இல்லை, நான் அந்த தீர்மானத்தை எடுக்க இயலாது தானே.
ஓகே சார், அப்போ நாங்கள்
எல்லாரும் நீங்க சொல்லுங்க சார்.
ஆளுநர் வந்து
உங்களுக்கு நாங்கள் ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறோம் சார். இப்போ இப்போ இப்போ
நீங்க போய் சொல்லுங்க.
இல்லை, ஆளுநர் வந்து உங்களை பிரதிநிதிகள் இருந்தால் மகஜர் ஏதும் இருந்தால் தாங்க வாங்கோ
இருக்கா எங்கட ரிக்வெஸ்ட்டாக சொல்லுங்க.
கொடுத்துட்டோமே சார், ஏற்கனவே
சந்திக்கலாம்.
ஓ ஆல்ரெடி ரெண்டு தடவை
எத்தனையோ தரம் கொடுத்துட்டோமே.
நான் அதைத்தானே சொன்னேன்.
கொடுத்துட்டோமே சார். நாங்கள்
இது வந்து கௌரவ ஆளுநர்கிட்ட மட்டத்தில் தீர்மானிக்கின்ற விடயம் இல்லை, இது தேசிய மட்ட தீர்மானம்.
சார் என்னென்னு சொன்னா இது வந்து தேசிய மட்ட பிரச்சனை சொல்லி எங்களுக்கு தெரியும் சார். கட்டாயம் இது அரசாங்கத்தினோட தேசிய மட்ட பிரச்சனை எங்களுக்கு தெரியும். அப்ப இந்த பிரச்சனை தெரிஞ்சு கொண்டு நாங்கள் இதில் வந்து நிற்கிறோம்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா இவ்வளவு நாளும் நாங்கள் எடுத்த முயற்சி எல்லாமே வீணா போய் கொண்டிருக்கு. அப்ப அது உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நாங்கள் தெரியப்படுத்துற விதத்துல நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தி தெரியப்படுத்தியும் என்ன உங்களுக்கான தீர்வு அல்ல அது தொடர்பான எந்த வித பொறிமுறை நீங்க ஏற்படுத்தலைன்றது எங்களுக்கு ஒரு கேள்வி. அப்ப அந்த பொறிமுறையை நீங்க உருவாக்கினீங்களா இருந்தாலும் கூட நாங்கள் இப்ப திருப்திகரமாக நாங்கள் எங்களோட வேலையை அல்ல நாங்கள் எங்களோட எங்களோட பிரச்சனையை நாங்கள் பார்த்து வந்துக்கலாம். அப்ப அந்த பொறிமுறையாவது நீங்கள் உருவாக்குறீங்களா எங்களுக்கு கேள்வி.
இப்போ எங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் இந்த புதுசாக கவர்னர் பதவியேற்ற பிறகு எங்களோட ரிக்வெஸ்ட் ப்ரப்போசல் ஒன்று கொடுத்து நாங்கள் கொடுத்துட்டு ரெண்டாம் தடவை வரைக்க வந்து ஆல்ரெடி தந்த ரெக்கார்ட் இருந்ததை சார் எடுத்து பார்த்து எங்கண்ட இதை பற்றி அக்கறை எடுத்தவர் சார் ஜெனுவினாக இருக்கிறார். அதை நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு முடிவு தான் தேவை சார். ரெண்டாம் தடவையும் அந்த பழைய ரெக்கார்டை எடுத்து வச்சுட்டு தான் எங்களை மீட் பண்ணினவர். அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். ரைட். அப்போ சார் எங்களை பற்றி கவனிக்கிறார். ஆனால் அதுக்கான எஃபோர்ட் வந்து எங்களுக்கு கூடிய விரைவில் வேணுமென்றதை நேரம் நாற்பது வயசை தாண்டியும் இருக்கிறாங்க.
வடமா கிழக்கு மாகாணம் மற்ற ஏனைய மாகாணங்களில் இருக்கிற ஆளுநர்கள் வந்து அதுக்கேற்ற பொறிமுறை என்று உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. பட்டதாரிகள் டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்றாங்க. ஆனால் வடமாகாண ரீதியாக அது கலெக்ட் பண்ணப்படலையே என்ற ஒரு கேள்வி எங்கள்கிட்ட இருக்கு. அது தொடர்பிலாக உங்களோட கேள்வி கேட்கிறோம். நீங்க என்ன செய்யறீங்க, எங்களுக்கு என்ன என்ன அது தொடர்பிலாக என்ன செய்ய போறீங்க?
Okay sir, it's okay, not bad sir.
கௌரவரி அவருக்கு என்னவென்னா ආණ්ඩුකාරතුමා බාර සම්බන්ධ කැමති.
එනවනම් කියන්න පුළුවන්. එච්චර පුළුවන්. ආණ්ඩුකාරතුමා මෙතෙන්ට එන්නේ නැහැ. ආ හරි.
ඔව් මෙහෙම.
ඕකේ. හරි. යා ඔයගොල්ලන්ට කැමතිද?
சார். அப்படி அப்படி இல்லைன்னு சொன்னா இதுல இருப்போம் சார். சார்
හ්ම් හ්ම්.
நான் இல்லை, இதுல இதுல இருக்கிறோம் சார். நீங்கள் அவர் ஆளுநர் வரமாட்டோம், நாங்க ஏனைய ரோட்டை முடக்கிறோம் சார். அப்படி அங்கே போலீஸ் பிடிச்சோன்னு போனால் கூட நீங்களும் அதுக்கு பொறுப்புக்கிறோம் சரியா சார்?
பரவாயில்லை, உங்களோட விருப்பம்.
அதான் எங்களுக்கு பரவாயில்ல பரவாயில்ல உங்களை அதான் நீங்க அரசாங்கத்தில் இருக்கிற எல்லாருமே நீங்க பரவாயில்ல இடத்துல விட்டு போறாங்கன்னு சொன்னால் நாங்க ஜெயிலுக்கு போகணும்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாரும் எல்லாரும்.
நாங்கள் எந்த நாளும் வந்து மாற்றத்தோட
ආ රයිට් යා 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 යා
சரி, நீங்கள் முன்னுக்கு
இல்ல பப்ளிக்கை சந்திக்கிற நாள் தான் ரெண்டைக்கு.
යා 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 දැන් අතන ගිහලා ඔයගොල්ලෝ කැමති දෙයක් කියන්නේ
அப்ப அதுக்குரிய முடிவை சொல்லாமல் ஆளுநர்
என்ன சார் இப்படி பொறுப்பு இல்லாமல் பொறுப்பு இல்லாமல் சொல்லி போட்டு வந்து வாங்க இவ்வளோ காலம் எட்டு மணி நிற்கிறோம் சார் வெயிலுக்காக.
දැන් ඔයගොල්ලන්ට මං මෙතන මං කියන්නේ මේ ඔයගොල්ලන්ට දැන් මං මෙතනට එක්කන් ආවා. ආණ්ඩුකාරතුමා එන්න කියනවා කට්ටියකට. එනවා නම් එක්කන් එනවා. ආණ්ඩුකාරතුමා මෙතෙන්ට එන්නේ නෑ. මෙතන පාරවල් බ්ලොක් කරොත්, වාහන වලට හිංසා වුණොත්, මේ යන මිනිසුන්ට කරදර වුණොත් මම ඔයගොල්ලන්ව අත්අඩංගුවට ගන්න සිද්ධ වෙනවා.
உங்களை நாங்கள் இதில் அழைச்சி வந்த நாங்கள் உங்களை பிரதான ஆக்கள் வந்து
හරි? ඒක නිසා සුහදව මේ වැඩේ කරගන්න මේ ඒගොල්ලොත් කැමති හම්බෙන්න, ඒක දේ ඔයගොල්ලෝ එක හම්බෙන්න උත්සාහ කරනවා.
உங்களை நாங்கள் இதில் அழைச்சி வந்த நாங்கள் பிரதான ஆக்கள் வந்து சந்திக்கிறேன்னு சொன்னால் சந்திக்கலாம், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இதெல்லாம் வெயிட்
යා.
சார் அஞ்சு பேர் உள்ளுக்கு
பண்ணணும்.
නෑ නෑ නෑ
வந்து சார்
ஆனால் பரவாயில்லை,
ආයෙ කියන්න දෙන්න, ඔතනින් එන්න, ඔතනින් එන්න.
சார் இது சார்
மறியலில் ஈடுபட்டால் உங்களை கைது
අයින් එන්න, දැන් එන්න.
நாங்கள் நாங்கள் புத்திசாலித்தனமாக நாங்கள் நகர்ந்து
செய்ய வேண்டிய ஏற்படும். தமிழ்ல நிற்கிது.
මේන් මේන්
அவரோட கதைச்சிருக்கிறோம் சார்.
சரி, நீங்கள்
இப்போ வந்து நாங்கள் எதுவுமே கதை அவர்கிட்ட எந்த வித தீர்மானம் இல்லை சார்.
මේ මේ ආයි කතාවක් නෑ.
எந்த கருத்து
ආයි කතාවක්. ආයි කතාවක්.
இல்ல நெடுகிழமை ரெண்டு பேரும் வந்து கொண்டு சமாளிச்சு வந்து கேட்கிறேன்.
පාරේ මේ මේකට කියන්නේ ඉගෙන ගන්න. පාරේ අයින්ට වෙලා ඉන්න පුළුවන්, මේ යන පාර වළක්වන්න බෑ. අයින්ට වෙලා ඕන තරම් වෙලා ඉන්න අපිත් ඉන්නම්.
வீதியில ஓரமா எந்த எவ்வளவு நேரம் நிற்கலாம், நாங்களும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கோம். ஆனால் வீதிக்கு வந்து இறங்க இயலாது, உங்களோட பாதுகாப்புக்கு வந்து நாங்கள் நிற்போம்.
ඕගොල්ලන්ගේ ආරක්ෂාවට අපි ඉන්නම්. පාර බ්ලොක් කරන්න බෑ. ඔය වාඩි වෙලා ඉන්න කට්ටිය වාඩි වෙලා ඉන්න කට්ටිය වහාම නැගිටවන්න, නැත්තම් මං ගිහින් දානවා.
ஆனால் வீதியை வந்து மறிக்க இயலாது. வீதியில இருக்கிறார்கள் எல்லாம் ஓரம் படுத்துங்க, இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கூட்டி அழைச்சி செல்ல வேண்டிய ஏற்படும்.
அச்சுறுத்தல்
வீதியில இருக்கிறாங்கள ஓரமா இருக்க சொல்லி இருக்கு.
அச்சுறுத்தல் விடங்களை கலைக்கிறதுக்கு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
ஏன் பயக்கெல்லாம் அப்படி இலவண்டதை பலன் நிற்கிறாங்க.
எங்களை விரட்டி நீங்க விளங்குறீங்க.
ඈ
ஏன் பயக்கெல்லாம் இலவண்டதை பலன் நிற்கிறாங்க.
නෑ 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 බය කිරිල්ලක් නෙමෙයි, නීතිය කිව්වේ. බය කරන්නේ නෑ.
நீதி எங்களை நீதி எங்களுக்கு
இதுதான் சட்டத்தை
නීතිය
விளங்கு சார்.
சொன்னாங்க.
நீதி சட்டம் எல்லாம் எங்களுக்கு விளங்கு சார்.
කිව්වේ, නීතිය බය කිරිල්ලක් නෑ. බය වෙන්න එපා අපිට. අපි කවුද බය වෙන්නේ?
சட்டம் விளங்கு சார்.
බය වෙන්න එපා.
சட்டம் விளங்குது. ஆனால் சட்டத்துக்குரிய எல்லாம் இருக்கிற இட இடத்துல இருந்து எங்களை அவமதிச்சு கொண்டிருக்காங்கன்ற எங்களுக்கு
නෑ නෑ මං කියන එක කිව්වා, කියන එක කිව්වා දැන්.
சொல்றதை உங்களுக்கு சொல்லி
கேள்வி.
කියන එක කිව්වා, යන්න යන්න යන්න.
இருக்குது.
කියන එක කිව්වනේ මට දැන් හොඳ. අයින් වෙලා ඉන්න.
எல்லாரும் எல்லாரும் பாதை பிளாக் பண்ணுங்க, பாதை பாதை பிளாக் பண்ணுங்க.
அவரை மொழியாத போல அந்த ராணுவமும் மொழியாத
வேண்டும் வேண்டும்
ஆளுநரே ஆளுநரே வழியா வாங்க வழியா வாங்க.
வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து
ஆளுநரே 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 பதிலை சொல்லு ஆளுநரே பதிலை சொல்லு. ஏமாற்றாதே ஏமாற்றாதே
பட்டதாரிகளை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
පොඩ්ඩක් ඉතින් මේක වැඩ ඉවරලා කොල්ලා දෙන්න.
நீங்கள் சார் கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்கள் சார்.
நாங்க இதுல இதுல நிக்கிறது மேடம் சார், எங்க ரோட்டில் விளங்குது.
இப்ப அவர் வந்து பதில் சொல்றதால என்ன குறைஞ்சு போடும்? பதில தான் நாங்க கேட்கிறோம். வேற ஒரு விளக்கமும் கேட்கல. என்ன நாங்க என்ன மிருகங்களா? வெளியில வந்து பதில் சொல்லலாம் தானே. பதில் தான் நாங்க கேட்கிறோம். பதில் சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அப்ப ஊழல் மூலமா வேலையை கொடுக்க போறீங்களோ பட்டதாரிகளை விட்டுட்டு? ஆ? இல்ல ஊழல் செய்ய போறீங்களோ? இல்ல சரி, என்ன ஊழலை தடுக்கிறோம் தடுக்கிறோம் வந்து ஊழல் செய்யறதுக்கு அப்ப பதில் சொல்லாம இருக்கிறீங்க. பதிலை தானே கேட்கிறோம், வேற என்ன கேட்கிறோம் உங்கள்ட்ட? என்ன இல்ல காசு சொல்லி கேட்கிறோம் உங்கள்ட்ட? எங்களை கண்டு பயப்படுறதுக்கு நீங்கள் அப்ப ஏதோ தப்பு பண்றீங்க. எங்களோட கதைக்க வராததுக்கு நீங்கள் என்ன தப்பு பண்றீங்களோ? இல்லையே.
இல்ல இல்ல, இதுல இவங்களுக்கு விட்டு பிரியோசனம் இல்லை. சாதாரண ஒரு மனுஷனுக்கு இவ்வளவுத்தை தாண்டித்தான் அவரை பார்க்கணுமாட்டா என்ன?
ஈகோ பிரச்சனைடா.
பப்ளிக்கு வரும்போது இந்த ஆளுநர் ஏன் எங்கள்கிட்ட வரக்கூடாது?
அதான் அவரே நாங்க பாதுகாப்பு நம்பிக்கை இல்லாம தானே எங்களோட வந்து சந்திச்சிருக்கிறார். ஆளுநருக்கு என்ன அவ்வளவு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறீங்களோ நீங்கள்? இல்லை தானே.
பார்லிமெண்ட்
அவருக்கு அப்படி ஒரு பதவியை கொடுத்துருக்கணும் தானே. பப்ளிக்கை சந்திச்சு இவ்வளவு பதவி கேள்விகளுக்கும் அதில் சொல்லி இவ்வளோத்தையும் செய்யணும்னு சொல்லி பதவியை கொடுத்துருக்கணும். அப்ப அதுக்கே ஏன் பதவிக்குரிய வேலையை செய்ய மாட்டாரோ?
பதவி கொடுத்தாக்கா இன்றைக்கு எத்தனை நாளா நீங்க உள்ளுக்குள்ள போயிட்டு போயிட்டு வர நாங்கள் பதவி கொடுத்தும் பிரயோசனம் இல்லையே.
அதுதானே பதவியை கொடுத்து இவ்வளவு சொல்ல இல்லையோ உண்டு.
எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவரை நிற அங்க வச்சிருக்குது. சரியா? எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவங்க இருக்கு.
நாங்கள் எங்களோட பாட்ஸை இதை கொடுத்து அனுப்பி விட்டோம் நம்ம என்னத்துக்கு?
இதே செக்ரட்டரியா இருந்தானே யாரா இருந்தானே இங்க காவலுக்கு இருக்க போலீஸ்காரங்க ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு ஒரு பிள்ளைகள் இருக்கு. அதுகளும் நாளைக்கு இதே நிலைமை தான் வரப்போகுது.
அதான் மாதிரி போய்
அதுகளை யோசிச்சு கொண்டு எங்கட கருத்தை கேளுங்க. அட எங்கட கருத்தை கூட கேட்க இல்லாத ஆளுநரா இங்க இருக்கிறார்.
இப்ப செக்ரட்டரியில உள்ள செக்ரட்டரியில வீட்டை பிள்ளைகள் இருக்குத்தானே. அப்ப அவற்ற பிள்ளைகள் என்ன செய்ய போகுது? இப்ப நாளைக்கு இப்படித்தான் வந்து நிக்க போகுது. அவங்க என்ன பிள்ளைகளை வந்து டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் அனுப்பி அந்த துணிவில தான் கிளை பிரிவேண்டா அப்படி கேவல மனைக்கணும் அவங்களை. அதான் பிரச்சனை.
இல்ல, வடமாகாண மக்களை பழி வாங்குற செயற்பாடா தான் இருக்க போதே. நீ திட்டமிட்டு பழி வாங்கினோம் தான் நாங்கள் சொல்லணும்.
ஒரு விஷயம், நாங்கள் அங்க போ அவர் நாங்கள் அங்க போயிடலாம். அவர் அதுல
மீடியா நாங்க என்ன ஊழல் நடக்க ஊழல் சம்பந்தமா ஏதாவது நடக்க போதோ? ஏன் ஆளுநர் வழியில வரவில்லை? மீடியாவையும் கூட்டிக் கொண்டு போக அனுமதிக்கணும் இல்ல. அப்ப மீடியாவுல ஏதாவது கதைகள் கசிஞ்சிருமென்றதுக்காக அப்படி செய்யறாரோ? தனிநபர்கள் வந்து சொல்றத நாளைக்கு இல்ல நாங்கள் சொல்லலையேன்னு சொல்லலாம் தானே. ஆதாரபூர்வம் ஒன்று இருந்தா தானே அவைக்கு பிரச்சனை. அதாலதான் மீடியாவை உள்ளுக்கு கூட்டிக் கொண்டு போக விடுவினம் இல்ல.
நிலோயல்
வாயில என்ன எந்த லேண்டை விற்று, எந்த எந்த வீட்டை விற்று, எந்த வாகனத்தை விற்று, எந்த பிள்ளைகளை படிப்பிச்சு அதை உங்க உங்களோட தாய் தாப்பு பார்த்துக்கணும்.
அவளாத்தையும் வித்துதான் எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அவைகளால இதுதான்
நிலோயன் எங்கேப்பா?
Double degree.
நிலோயன்.
Private sector.